துலா ராசி அன்பர்களுக்கு guru vakra peyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த துலா ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் chithirai நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், swathi நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், visakam நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த துலா ராசி அன்பர்கள். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் அடுத்த வருஷம் 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல guru பகவான் வக்கரமாக போகிறார். இந்த guru பகவான் வக்கரம்ன்றது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் துலா ராசி அன்பர்களுக்கு. இந்த வக்கரம்னா என்ன அப்படின்னா, பூமிக்கு ஒரு கிரகம் அருகாமையில் வரக்கூடிய நேரத்தில் அந்த கிரகம் வக்கரமடையும். சூரியனை விட்டு விலகக்கூடிய ஒரு நேரத்தில் அந்த கிரகம் வக்கரமடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த காலகட்டத்தில் அந்த கிரகமானது தன் இயல்புக்கு மாறான ஒரு பலனை தரும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய துலா ராசி அன்பர்கள் கடந்த ஒரு குரு பெயர்ச்சியிலேருந்து அஷ்டமஸ்தானத்தில் guru பகவான் இருக்கார். இந்த அஷ்டமஸ்தானத்தில் guru பகவான் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு பொருளாதார இழப்புகள் நிறைய வந்திருக்கு. இந்த பொருளாதார இழப்புகள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா நிறைய துலா ராசி அன்பர்களுக்கு பணம் விரயங்கள் அதிகமாக இருக்குது, பணம் வருவாய் இல்லை, நிறைய பேர் பணத்தை ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய துலா ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அது அஷ்டமஸ்தானத்திலேருந்து ஒரு கிரகம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். ரெண்டாவது, துலா ராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்துல அந்த guru பகவான் இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த guru வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் இயற்கை சுபகிரகம் உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி அவர் வக்கரமாகக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக துளாராசி அன்பர்களுக்கு நன்மையை மட்டும்தான் செய்யப்போகுது. இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அவங்களாம் வந்து ரொம்ப நேர்மையாக நியாயமாக எல்லாத்தையும் நடந்துக்கணும். தனது மக்களுக்காக, தனது குழந்தைகளுக்காக, தனது கணவருக்காக, தனது மனைவிக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் அப்படின்னு சொன்னால் துளாராசி அன்பர்கள் தான். அந்த அளவுக்கு ஓடி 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 உழைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் துளாராசி அன்பர்கள். அப்படிலாம் நான் உழைச்சிட்டு தான் இருக்கேன், ஆனால் பணம் ஒரு காசு சேர்க்க முடியல, பணம் நிறைய செலவாயிட்டு இருக்குது, தேவையில்லாத செலவுகள் வருது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய துளாராசி அன்பர்கள் இருக்காங்க. அதே போல் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றத்தை கடந்த ஒரு 5 மாதத்தில் கண்டிப்பாக அடைஞ்சிருப்பீங்க.
பணம் பர்ஸில் வச்ச பணமாவது ஏதாவது ஒன்று காணாமல் போயிருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா தொழிலில் ஏதாவது ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஏதாவது புதுசாக ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றத்தை அடைந்தவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். இந்த மாதிரி பிரச்சனைகளும் நிறைய தொழிலில் ஏமாற்றங்கள், கடனுடைய சுமைகள் அதிகமாக இருக்கிறதுக்கான காரணங்கள். அதே போல் நிறைய துளாராசி என்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா தொழிலில் பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கும். பொருளாதார நெருக்கடி பார்த்திங்கன்னா ஒரு பேங்க் லோன் வாங்கியிருப்பீங்க, அந்த பேங்க் லோனு தட்டி தடுமாறியாக கட்டிகிட்டு இருந்திருப்பீங்க ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதை கட்டவே முடியல. அதனால் நிறைய பேங்க்லேருந்து நிறைய ப்ரெஷரு, பேங்க்கில் ஒரு ஓடி இருந்து அதை சீஸ் பண்ணிட்டாங்க. பேங்க்கில் பார்த்திங்கன்னா நான் ஒரு கார் லோன் வாங்கியிருந்தேன், அது பிரச்சனையாயிடுச்சு. இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பொருளாதார பிரச்சனைகளை நிறைய சந்தித்தவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். அதே போல் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளே கருத்து ஒற்றுமை இல்லை, பிரச்சனை. நீங்கள் ஒன்று பேசுனா உங்கள் மனைவி ஒன்று பேசுவாங்க, உங்கள் மனைவி ஒன்று பேசுனா நீங்கள் ஒன்று பேசுவீங்க. எல்லாம் தெரியும் உங்களுக்கு. உங்கள் மனைவியை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், உங்கள் கணவரை பற்றி நல்லா தெரியும். ஆனால் ஏதோ ஒரு வகையில் வீட்டில் ஒரு சண்டைகள் சச்சரவுகள் நடந்துக்கிட்டே இருக்குது. நானும் பேசாமல் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் சார், நான் இருக்கிற ப்ரெஷரில் நான் ஏதாவது வேறு ஏதாவது பேசணும்னு பயந்துட்டு தான் இருக்கேன். ஆனால் தேவையில்லாத பேச்சுகள் என்னை மீறி வந்துடுது. இதனால் குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லை. நான் மனைவிக்கு எவ்வளோ செய்கிறேன், ஆனாலுமே அவங்களுக்கு ஒரு திருப்தி இல்லை. கணவர் வந்து பார்த்திங்கன்னா கணவருக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறேன், நான் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன், நான் பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபீஸில் நிறைய தொந்தரவுலாம் சந்திச்சுட்டு வந்து என்னுடைய சம்பளத்தை ஃபுல்லாக அவர்கிட்ட தான் கொடுக்குறேன். அப்படி இருந்தும் எங்களுக்குள்ள ஒரு சிறப்பான அந்யோன்யம் இல்லை, பிரச்சனைகள் நிலவிட்டுருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் தான் நிறைய துலா ராசி அன்பர்களுக்கு இருக்குது. நிறைய பேருக்கு திருமணமே ஆகலை, திருமணம் நாங்கள் பார்க்குறோம் ஆனால் பொருத்தமே இல்லை, இது இன்றைக்கி நேற்று இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு 3 வருஷமாக நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய துளாராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. வயசாகிட்டே போகுது. என் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து நாங்களே லேட்டாக தான் ஆரம்பித்தோம். அப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் ஆச்சு, 5 வருஷமாக ஆச்சு, திருமணமே நடக்கலை. இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் கடந்த ஒரு 5 மாதமாக அதிகமாக இருக்குது. இத்தனை நாள் கூட தெரிஞ்சிருக்காது. பொண்ணுக்கு பார்க்குறோம், சரி ஏதோ ஒரு நல்ல மாப்பிள்ளை வந்தால் தான் நம்ம தான் அமைஞ்சிட போதே, நல்ல பையன் வந்தால் தான் கிடச்சிட போதே, நல்ல பொண்ணு வந்தால் நம்மளுக்கு தான் எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ என்ன தோணுன்னா, ஐயோ நம்ம லேட்டாக போயிட்டுருக்குமே, நம்ம எப்படி என் பையனுக்கு கல்யாணம் பண்ண போகிறோம், எப்படி நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு கஷ்டமான ஒரு மனநிலை உங்களுக்கு இந்த துளாராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த துலா ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னா நிறைய மெனக்கிடுறீங்க, ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. ஒரு வேலையே ஒரு மாற்றம் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட ஒன்றும் நடக்காமல் இருக்குது. வேலைக்காக மாற்றத்துக்கு நிறைய அப்ளை பண்ணுறீங்க, சரிங்க, அப்ளை பண்ணுற இடத்துலலாம் நிறைய ரிஜெக்ஷன் வருது, கூப்பிடவே மாட்றாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, துளாராசி என்பவர்கள் ஏஜ் ஆகிடுச்சு சார், இப்போல்லாம் யாரும் வேலை கூப்பிட மாட்றாங்க இப்படின்னு சொன்னவங்களாம் நிறைய ஒரு கடந்த 5 மாத காலகட்டங்களாக இருக்கீங்க.
நிறைய பேருக்கு பதவி சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள். நீங்கள் ஒரு நல்ல மேனேஜர் லெவலில் இருக்கக்கூடியவர்கள் துளாராசி என்பது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலபுருஷனுக்கு 7வது ராசி, அது மட்டும் இல்லாமல் அங்கே சனி உச்சமாகக்கூடிய ராசி. அதனால் நல்ல ஒரு மேனேஜர் லெவலில் இருப்பீங்க. அவங்களுக்கே பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. ஆஃபீஸில் பார்த்திங்கன்னா நிறைய பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க சார். எல்லாத்தையும் தாங்கி வந்தவங்க தான் துளாராசி என்பார்கள். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தாங்கி கொள்ளக்கூடிய அனைத்து திறனும் உண்டு. ஆனால் என்னாலே தாங்க முடியல, இப்போ ஒரு 5 மாதம் பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்கேன், ப்ரெஷரில் இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அதே பேர் அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நிறைய தொந்தரவுகள் இருக்குது சார். ஆஃபீஸில் எந்த பிரச்சனைலாம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாதமாக ஆஃபீஸில் என்னுடைய மேலதிகாரி தொல்லை பண்ணுறாரு, எனக்கு வேலை ஏதாவது பிரச்சனை வந்துருமோ பயமாக இருக்குது. அதுவும் அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜில் இருக்கக்கூடிய அரசாங்க ஊழியர்லாம் நம்ம பென்ஷன் ஒழுங்காக வருமா, நம்ம ரிட்டையர் ஆகும்போதுன்ற அந்த சிந்தனைகள்லாம் நிறைய வந்திருக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதேமாதிரி உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் நிறைய பிரச்சனைகள், உடல் ரீதியான தொந்தரவுகள். இந்த மனசு தான் சரியில்லை அப்படின்னா உடம்பும் எங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு சூழல் தான் நிறைய துளாராசி என்பவர்களுக்கு. உங்கள் துளாராசியில் ஒரு குழந்தைங்க இருந்தால் கூட பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா தான் விளையாடிட்டே இருப்பாங்க, திடீர்னு ஒரு இடத்துல கீழே விழுவாங்க, திடீர்னு ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது 1000 2000 போயிடுது, நல்லா ஃபீவர் வந்துடுது, கோல்டு வந்துடுது, ஏதாவது ஒரு தொல்லைகள். வயசானவங்களாக இருக்கீங்கன்னா மருந்துடைய செலவு அதிகமாகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த 5 மாதமாக இருந்தது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த guru பகவானுடைய வக்கர நிலை கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேருக்கு பொருளாதாரத்தில் ஏற்பட்ட நஷ்டங்கள்லேருந்து வெளியில் வர போகிறீங்க. முதல்ல என்னென்னா பணம் செலவாகாது, அதுவே போதும் சார், நீங்கள் சொன்னது அது இருந்தாவே போதும், நிறைய சம்பாதிக்கிறானா என்னால் வந்து பணத்தை சேமிக்க முடியல, செலவுகள் அதிகமாக இருக்குது, அது கம்மியாயிடும். நிறைய வீட்டில் பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பண வரவுகள் நிறைய இருக்கும். அந்த பண வரவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, யாராவது தட்ட பேசியிருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க, ஒரு ஆர்டர் கொடுப்பார் அவர். இல்லை பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் ஏதாவது ஒரு பணம் கேட்டிருப்பீங்க, அவங்க பணத்தை கொடுத்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. பேங்க்கில் பார்த்தீங்கன்னா திடீர்னு கூப்பிட்டு உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, லோன்லலாம் நீங்கள் சரியாக கட்டலை, பட் இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கீம் வந்திருக்கு, அதில் உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி பேங்க்லேருந்து உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்கர காலகட்டங்கள் இருக்க போகுது. ஏன்னா அந்த guru பகவான் 8ஆம் இடத்துல வக்கரமாயிறார். அந்த 8ஆம் இடத்தோட பலனை கம்மி பண்ணிடுவார். இந்த 8ஆம் இடத்து பலன் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு ஏமாற்றங்கள், பணத்தில் ஏமாற்றங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்லாம் பணத்தெல்லாம் நிறைய விட்டுருப்பீங்க. நீங்கள் சின்னதாக ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 3 லட்சம் வரைக்கும் கடந்த ஒரு 5 மாதத்தில் விடக்கூடிய நிறைய துளாராசி என்பவர்கள் இருந்திருப்பீங்க. நிறைய பேர் ஏதாவது பணத்தை யார்கிட்டயா ஃப்ரெண்டுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி ஃப்ரெண்டால் திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். இல்லை பணம் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அதிக வட்டிக்கு வாங்கியிருப்பீங்க. அதிக வட்டிக்கு வாங்கிட்டு மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும். பண வருவாய் வரும் முதல்ல, அப்போ ஆட்டோமேட்டிக்காக பண பிரச்சனைகள் குறையும். நிறைய பேருக்கு இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தொல்லைகள் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய தொந்தரவுகள்லாம் நீங்க போகுது. அதன் மூலமாக பண வரவுகள் வரப்போகுது. ஏன்னா guru பகவான் வந்து பார்த்திங்கன்னா தனது வக்கர பார்வையால் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வீட்டில் இருக்கக்கூடிய வில்லங்கள், ஒரு ஹவுசிங் லோன் வாங்கிட்டீங்க, அதை கட்ட முடியாமல் போயிருக்கும் கடந்த ஒரு 5 மாதமாக, அதெல்லாம் திருப்பி ரெகுலரைஸ் பண்ணிடுவீங்க. ஏதோ ஒரு வகையில் பணம் வரும், அதெல்லாம் ரெகுலரைஸ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள் நிறைய அனுகூலமான சூழ்நிலைகள் நடக்கும். முதல்ல குழந்தைங்க பார்த்திங்கன்னா இத்தனை நாளாக கேட்காம இருப்பாங்க. இந்த குரு வக்கரமானவொன்னே என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள் பசங்க உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய ஒரு சூழல் நிறைய இந்த துளாராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி காதலால் ஏற்பட்ட அவமானங்கள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை சார், நான் வந்து எங்கள் வீட்டில் நான் போய் தெரியாமல் சொல்லிட்டேன், இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய பூதாகரமாக வெடிச்சிட்ருக்கு. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, காதலில் கூட ஒரு நிம்மதியான சூழல் இல்லை, நான் ஒரு பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன் தப்பா அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் மனசுக்குள்ளே இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா உங்களுடைய அம்மா அப்பா உங்களை புரிஞ்சிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு நேரம் அது. அந்த நேரத்தில் நீங்கள் ஒன்றும் எதை செஞ்சாலும் சரி, உங்கள் அம்மாவுக்கும் தெரியும் உங்கள் அப்பாவுக்கும் தெரியும், பையனுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், பொண்ணுக்கு பிடிச்ச பையனை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தெரியும். பட் ஆனால் வந்து ஏதோ ஒரு காரணங்களால் வேண்டாம் அப்படின்ற ஒரு சண்டைகள், அதனால் பார்த்திங்கன்னா நிம்மதியான சூழல் இல்லை. அந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் தீரும். திருமணத்தில் ஏற்பட்ட தடைகள் தாமதங்கள் விலகும். அதனால் நல்ல ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு வரன் கிடைக்க போகுது. அதனால் நல்ல இடத்துல போய் நீங்கள் செட்டில் ஆகி ஃபேமிலியை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழல். நிறைய பேருக்கு முக்கியமானன்னா குழந்தை பிரச்சனை நிறைய துளாராசி என்பவர்களுக்கு. அது swathi நட்சத்திரத்தில் ஒரு பெண்கள் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளால் பார்த்திங்கன்னா அந்த குழந்தை பேர் தடைப்பட்டிருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த குரு வக்கரமாக இருக்கக்கூடிய காலத்தில் ட்ரீட்மெண்ட் எடுங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். இந்த guru பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் தீரும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த குழந்தை சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் டிலே முதல்ல தவிர்த்து உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. மெயினாக பார்த்திங்கன்னா இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் நிறைய பிரச்சனை.
வேலை போய் வீடு லோன் கட்ட முடியாமல், வீட்டில் பார்த்திங்கன்னா ஒய்ஃபுக்கும் வேலை போய், நாங்கள் 2 பேரும் வேலை பார்த்துருந்தோம் சார், பார்த்திங்கன்னா 2 பேரும் வேலை இல்லாமல் இருக்கும். தேவையில்லாமல் ஒருத்தர் பாலிடிக்ஸ் பண்ணினாலும் நான் வெளில வேண்டியதாக போச்சு. சில பேருக்கு பார்த்திங்கன்னா வேலை இல்லாத பிரச்சனைகள் அங்கேயே பார்த்திங்கன்னா எனக்கு கம்பெனியை மூடிட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைலாம் நிறைய துளாராசி அன்பர்கள் அனுபவிச்சிட்டிங்க. அந்த பிரச்சனைலாம் தீர்ந்துருச்சு. இப்போ உங்களுக்கு சகஜமான சூழ்நிலை அடுத்த ஒரு 4 மாதம் நல்லா இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், நல்ல ஒரு இடத்துல வேலை தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முதல்ல குறையும். இல்லை சார் நான் எப்படி சார் பழைய சம்பளம்லாம் வரல எனக்கு, அதுலாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரில, அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. முதல்ல பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறதுக்கான வழியை பார்ப்போம். வேலை தேடுங்க. வேலை கிடைக்கலனா வேறு ஏதாவது ஸ்டேட்டில் வேறு ஏதாவது கண்ட்ரியில் ஏதாவது ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதனால் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய மன கஷ்டம் முதல்ல என்னென்னா, துளாராசி என்பதெல்லாம் என்னென்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அது ரொம்ப தாங்கக்கூடிய சக்தி உள்ளவங்க. அந்த பிரச்சனை அதிகமாகும் போது பார்த்திங்கன்னா உடஞ்சிருவீங்க. அந்த உடஞ்சதுனால என்ன ஆகிடுச்சுன்னா, ஐயோ நம்ம வாழ்க்கையில் தோற்றுருவோமோ, மற்றவங்களாம் அப்படி இருக்காங்க, நம்ம எதுவுமே செய்யாமல் இருக்குமோ, பின்னோக்கி போயிட்டுருக்குமோ அப்படின்ற அந்த மனசு கஷ்டம்தான் உங்களை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த குரு வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிவர்த்தி ஆகும். அதனால் எந்த பிரச்சனை இல்லாமல் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக துளாராசி என்பவர்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் இந்த குரு வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய நல்ல விஷயங்களை மாற்றிக்கங்க. பொருளாதார விஷயத்தில் மேன்மைகள் உண்டு, அதை நோக்கி உங்களோட பயணத்தை பண்ணுங்கள். குடும்பத்தில் ஒற்றுமைகள் நிறைய நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மேஜராக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல மைண்டு ஃப்ரீ ஆகிடுவீங்க. மைண்டு ஃப்ரீ ஆகிட்டாவே உங்களுடைய சிந்தனை தெளிவாகிடுச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அந்த குரு வக்கர பலன்கள் இருக்க போகுது. அதனால் நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே ஜாதகத்தில், உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலனை விட அதிகமாக நடக்கும். நிறைய துளாராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, சனி தசை சில பேருக்கு நடக்கும், சில பேருக்கு பார்த்திங்கன்னா புதன் தசை, கடன் மட்டும் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது சார், என்ன பண்ணுறதே தெரியல. நிறைய பேருக்கு வந்து நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலாம் வரும். அதெல்லாம் உங்கள் சுயஜாதகத்தில் மற்ற கிரகநிலையை பொறுத்து கொஞ்சம் பலன்கள் மாறும். சுயஜாதத்தையும் ஒரு வாட்டி பார்த்துக்குங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக ஜாதகம் வேணும், தசாபத்தி விவரங்களுடன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருந்து படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.